யாரும் கையில் ஜாதகம் எழுதுறதே இல்லை. எல்லாரும் ஜெராக்ஸ் கடைக்கு போகிறாங்க. திருக்கணிதம் பிரகாரம் வேணுமா, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் வேண்டுமான்னு சொல்லிட்டு பிறந்த தேதி, வருஷம், மாதம் சொன்னால் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துறாங்க. ஆனால் நாங்கள் சில சூட்சுமங்களை குறித்து நாங்கள் எழுதுவோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறானோ அவன் எப்படிப்பட்ட மிருகம், எப்படிப்பட்ட கணம், எப்படிப்பட்ட மரம், எப்படிப்பட்ட ரஜ்ஜு, எப்படிப்பட்ட வேதை, எப்படிப்பட்ட நாடி, இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எப்படிப்பட்ட நாடி வேணும், வேதை பொருத்தம் திருமணத்தில் எப்படி இருக்கக்கூடாது, ரஜு பொருத்தம் இருந்தால் குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், மரங்கள் வந்து நமக்கு உதவியாக இருந்ததுன்னா அந்த மரத்தை வச்சு எப்படியெல்லாம் அந்த விதை வைத்து நட நட்டு அந்த வாழ்க்கை முழுவதும் நீங்கள் வந்து அதை பராமரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கிரக தோஷங்கள், நட்சத்திர பொருத்தங்கள், இதனுடைய பாபங்கள், கர்மங்கள் போகும். ரொம்ப எளிமையாக நீங்கள் ஜெயிக்கலாம். அதனால தான் ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு மரம் வந்து நம்ம நட்டு அதுக்கு வந்து நம்ம சாந்தி பரிகாரம் பண்ணிக்கிட்டோம். ஒவ்வொரு கோவிலில் பார்த்தீங்கன்னா வன்னி மரம் இருக்கும், வேப்ப மரம் இருக்கும், அரச மரம் இருக்கும், ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தல விருட்சத்துக்கு அந்த மூல ஸ்தானத்தில் இருக்கிற சுவாமிக்கு எந்த அளவுக்கு பவர் சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு சக்தி வந்து இந்த ஸ்தல விருட்சத்துக்கு இருக்கும். உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு எப்படிப்பட்ட கோவில்களுக்கு எப்படிப்பட்ட ஸ்தல விருட்சத்தை பூஜை பண்ணணும்னு நாங்கள் சொல்லி தருவோம். அதனால தான் ஜாதகம் எழுதும்போது தயவு செஞ்சு ஜோதிடர்களை எழுத சொல்லுங்கள். ரெடிமேடாக நீங்கள் வாங்குறது அவ்வளோ நல்லதில்லை. அவங்க கணக்கு போட்டு அதை எழுதுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டீட்டெயிலாம் வரும். எளிமையாக நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போயிட்டு ஸ்தல விருட்சத்துக்கு விளக்கு போடுறதோ அல்லது நீர் ஊற்றுறதோ அல்லது அதுக்கு வந்து உரங்கள் போடுறதோ இல்லை உங்கள் வீட்லேயே இடம் இருந்ததுன்னா அந்த மரங்களோ செடிகளோ நீங்கள் வளர்க்குறதோ பராமரிக்கிறதோ அது வந்து உங்களுக்கு நல்ல குணத்தை கொடுக்கும். அதனுடைய வாசம், அதனுடைய எச்சம், அதனுடைய விதைகள், அதனுடைய பூக்கள், அதனுடைய மரப்பட்டைகள், இது எல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு மிகப்பெரிய ரகசியமானது பரிகாரங்களில் இந்த ஸ்தல விருட்சம். அதனால தான் இந்த மரங்களை வந்து ஜாதகத்தில் நாங்கள் எழுதி தரோம். இதை யாருமே படிக்கிறது இல்லை. பிறந்த தேதி, வருஷம், மாதம், நேரம், நட்சத்திரம் இதையெல்லாம் பார்க்குறாங்களே ஒழிய நீங்கள் என்ன மரம் எழுதியிருக்கீங்க, அந்த மரம் எதற்காக எழுதணும், ஜாதகத்தில் போய் அந்த மரத்தை குறிப்பிட வேண்டிய அவசியம் என்னன்னு யாரும் கேட்கறதில்ல. நாங்களும் இப்போ அஸ்வனிக்கு எடுத்துக்கிட்டீங்க.